அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பெயர் பிரீதா, தமிழ் ஆசிரியை, புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. ஆம், நாம் இன்று சிந்திக்க இருக்கும் தலைப்பு எளிமையின் அழகு. வாழ்க்கை ஒரு அழகான பயணம். இந்த பயணத்தில் நாம் பல விதமான விஷயங்களை சந்திக்கின்றோம். சில நேரங்களில் நாம் சிக்கலான பாதைகளில் பயணிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் உண்மையில் மகிழ்ச்சியும் நிறைவும் எளிய விஷயங்களில்தான் ஒளிந்திருக்கின்றன. எளிமையே அழகு என்ற பழமொழியை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். ஆனால் இந்த எளிமை என்றால் என்ன? அது ஏன் முக்கியத்துவமானது? வாழ்க்கையின் அது அழகு என்ன? போன்ற கேள்விகளை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். எளிமை என்றால் என்ன என்பதற்கு ஆடம்பரங்களை துறப்பது மட்டும் அல்ல, இது நம் எண்ணங்களிலும் செயல்களிலும் வாழ்க்கை முறைகளிலும் சிக்கலை குறைத்துக் கொள்வது. இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இயற்கையின் அழகை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சூரியனின் உதயம், மலர்களின் நிறம், பறவைகளின் கீதம் இவையெல்லாம் எளிமையானவை. ஆனால் எவ்வளவு ஆனந்தத்தை தருகின்றன. ஒரு சென்டிமீட்டர் மழைத்துளி எப்படி ஒரு கடலை உருவாக்கிறதோ அதுபோல ஒவ்வொரு எளிய செயலும் நம் வாழ்க்கையை அழகுபடுத்தும். எளிமையான குணத்தால் நாம் எப்படி அழகு பெறலாம் என்பதை ஒரு கதையின் மூலம் காணலாம். ஒரு ஊரில் ஏழை விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் மிகவும் கடினமாக உழைத்து வறுமையிலே வாடினார். ஒரு நாள் அவர் வயலில் உழுது கொண்டிருக்கும் போது ஒரு பழைய பானை கிடைத்தது. அதை திறந்து பார்த்தபோது அது தங்க நாணயங்களால் நிறைந்திருந்தது. விவசாயிக்கு ஒரே ஆச்சரியம். இனி கஷ்டப்பட வேண்டியதில்லை என்று நினைத்து சந்தோஷப்பட்டார். ஆனால் அந்த தங்க நாணயங்களை வைத்து என்ன செய்வது என்று அவருக்கு தெரியவில்லை. நிறைய நிலம் வாங்கலாமா? பெரிய வீடு கட்டலாமா? விலை உயர்ந்த ஆடைகளை வாங்கலாமா? இப்படி பல எண்ணங்கள் அவர் மனதில் ஓடின. ஒவ்வொரு முறையும் அவர் ஓர் ஆடம்பரமான பொருட்களை வாங்க நினைக்கையிலும் அது தேவையா, இதைவிட முக்கியமான தேவைகள் இருக்கின்றனவோ என்று அவரது மனம் சொல்லும். அந்த தங்க நாணயங்கள் இருந்தும் அவர் ஆடம்பர வாழ்க்கையை துறந்தார். ஒரு நாள் ஊரில் பெரிய பஞ்சம் வந்தது. பலர் உணவுக்கும் உடைக்கும் கஷ்டப்பட்டனர். அப்போது அந்த விவசாயி தன்னிடம் இருந்த அந்த தங்க நாணயங்களை விற்று ஊர் மக்களுக்கு உணவு, உடை மற்றும் விதைகளை வாங்கி கொடுத்தார். எல்லோரும் பசியின்றி சந்தோஷமாக இருந்தார்கள். கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், உண்மையான செல்வம் என்பது ஆடம்பர பொருட்களில் இல்லை, அது பிறருக்கு உதவி செய்வதில் உள்ளது. அந்த விவசாயிக்கு கிடைத்த பொன்பானையை ஆடம்பரத்தின் மீதான ஆசையை தூண்டினாலும் அவரது எளிமையான மனமோ அவரை சரியான பாதையில் வழி நடத்தியது. அதாவது ஒவ்வொரு கருணை செயலும் எளிமையான ஓர் அழகு. எளிமையான வாழ்க்கையை வாழ்வதால் உலகில் உன்னதமான கருத்துக்களை வழங்கிய சான்றோர்கள் பலர் உண்டு.
அவர்களில் ஒருவரான அன்னை தெரசாவின் வாழ்க்கை வரலாற்றில் இருந்து நாம் எளிமையை தெரிந்து கொள்ளலாம். அன்னை தெரசா ஆடம்பர வாழ்க்கையை துறந்து எளிய உடையை உடுத்தி பிறருக்காக தன்னையே அர்ப்பணித்தார். அவரது கருணை, அன்பு மற்றும் எளிமையான சேவை உலகெங்கும் மதிக்கப்படுகிறது. அவர் தொட்டு குணப்படுத்திய ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் அவர் அளித்த ஒவ்வொரு ஆறுதல் வார்த்தைகளும் எளிமையின் ஒரு அழகன்றோ? எளிய விஷயங்களில் உண்மையை காணுங்கள். அன்னை தெரசா. வாழ்க்கை ஒரு அழகான ஓவியம் போன்றது. அதில் நாம் சேர்க்கும் ஒவ்வொரு எளிய வண்ணமும் அதன் அழகை மேலும் மெருகூட்டும். ஆடம்பரமான எண்ணங்களில் சில நேரங்களில் கண்ணை கூசச் செய்யலாம். ஆனால் எளிமையான எண்ணங்கள் என்றும் நிலைத்து நிற்கும், அழகை கொடுக்கும். எனவே நம் வாழ்க்கையில் எளிமையின் அழகை சேர்ப்போம். இது நம்மை மட்டுமல்ல, நம்மை சுற்றி உள்ள உலகையும் அழகுபடுத்தும். நன்றி. மீண்டும் மற்றொரு தலைப்பில் சந்திப்போம்.